இந்த ஓய்வு நேரத்தை நம்ம சரியா பயன்படுத்தலை என்று சொன்னால் அந்த மனிதர்கள் தோல்வி அடைவார்கள். சரியாக பயன்படுத்துவார்கள் என்று சொன்னால் அவர்கள் வெற்றி அடைவார்கள். உதாரணமாக இரண்டு மனிதர்கள் ஒரு காட்டுக்கு மரம் வெட்டுவதற்காக போறாங்க. ரெண்டு மனிதர்கள் ஒரு கோடாரியை எடுத்துக்கொண்டு காட்டுக்கு போறாங்க மரம் வெட்டுவதற்காக. ஒருவர் 100 மரங்களை ஒரு நாளில் வெட்டுகிறார். அதே மனிதர் பக்கத்துல இன்னொருத்தர் ஒரு நாளில் 20 மரங்களை தான் அவரால் வெட்ட முடியும். அந்த 20 மரம் வெட்டுபவர் கேட்கிறாரு, நானும் உன்னோட தான் வேலைக்கு வரேன், நானும் நீ யூஸ் பண்ற அதே மாதிரியான ஆயுதத்தை தான் யூஸ் பண்றேன், நானும் அதே மாதிரியான நேரம் தான் வேலை செய்யறேன், ஆனா என்னால 20 மரம் தானே வெட்ட முடியுது, நீ 100 மரத்தை வெற்றிய, அது காரணம் என்னன்னு கேட்கிறாரு. நல்லா புரிஞ்சுங்க, கொஞ்சம் கவனிங்க. அப்ப அவர் சொல்றாரு, நீ வந்ததிலிருந்து தொடர்ச்சியா மரம் வெட்டிக்கிட்டே இருக்க, நான் என்ன பண்றது தெரியுமா? ஒரு 5-10 மரங்களை வெட்டுகிறேன், கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறேன், மீண்டும் 5-10 மரங்களை வெட்டுகிறேன், மீண்டும் ஓய்வு எடுக்கிறேன், ஓய்வு எடுத்து ஓய்வெடுத்து என்ன செய்யறேன், இன்னும் கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கிட்டு அந்த வேலையை நான் செய்யறதுனால என்ன செய்யுது, என்னுடைய அந்த அந்த சக்சஸ், என்னுடைய அந்த வெற்றி என்பது மிக நீண்ட தூரம் போயிடுது அப்படிங்கிறார். உடனே இவர் என்ன முடிவு எடுக்கிறாரு, இன்ஷா அல்லாஹ் நான் என்ன செய்ய போறேன், ஓய்வு எடுத்து வெட்ட போறேன் அப்படிங்கிறார். அடுத்த நாள் வராரு, அதே மாதிரியான வேலை ஆரம்பிக்கிறது. ஓய்வெடுத்து இவர் ஓய்வெடுப்பதை போலவும் அவர் ஓய்வெடுத்து ஓய்வெடுத்து வெட்ட ஆரம்பிக்கிறார். அவரால் ஒரு 30 மரத்தை தான் அடைய முடிகிறது. ஆனால் அந்த மனிதரோ 100 மரம் என்ற அந்த வெற்றி என்ற பாதையை அன்றைக்கும் அடைகிறார். மறுபடியும் அவருக்கு ஒரு கேள்வி, நீங்க சொன்ன மாதிரி எல்லாத்தையும் நானும் செஞ்சேன், ஓய்வெடுத்து தானே வெட்டுனேன், ஆனா என்னால செய்ய முடியலையே, ஒரு 10 தான் எனக்கு அதிகமா இருக்கு, உங்களுடைய இடத்தை என்னால அடைய முடியலைன்னு கேட்கிறாரு. அப்ப அந்த மனிதர் சொல்லக்கூடிய ஒரு செய்தி தான், பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நமக்கு நம்முடைய பிள்ளைகளிடத்திலே நம்முடைய அந்த விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் செய்வதற்கான ஒரு முக்கியமான ஒரு தகவலாக இருக்கிறது. அவர் சொல்றாரு, நான் ஓய்வு எடுக்கிறதெல்லாம் சரிதான், ஆனா நான் ஓய்வு எடுக்கும் போது என்ன செய்யணும் தெரியுமா? அந்த ஓய்வு நேரத்தில் என்னுடைய அந்த கோடாலியை நான் பட்டை தீட்டுக் கொண்டிருக்கிறேன். அதனால என்ன செய்யப்படுது, என்னால் 100 மார்க் என்ற அந்த இலக்கை அடைய முடிந்தது என்று சொல்கிறார்.